நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தேன், நீ இயேசுவிடம் வந்தே. நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தேன், நீ இயேசுவிடம் வந்தேன். உள்ளத்தின் பாரத்தை கொட்டி கொட்டி வேண்டிடு, உள்ளத்தின் பாரத்தை கொட்டி கொட்டி வேண்டிடு, விண்ணப்பம் கேட்டிடுவா. நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தே, நீ இயேசுவிடம் வந்தே.
லேவியர் பிரிவு 6. ஆண்டவர் மோசேயிடம் உரைத்தது:
தம்மிடம் கொடுக்கப்பட்டிருந்த அல்லது பணயமாய் வைக்கப்பட்டிருந்த பொருளை ஒருவர் தம் இனத்தாரிடமிருந்து ஏமாற்றி எடுத்துக்கொண்டோ, அவரிடமிருந்து ஒரு பொருளை திருடிக் கொண்டோ, தம் இனத்தாரை ஒடுக்கி பறித்து கொண்டோ,
காணாமற் போனதை கண்டெடுத்தும் அதை மறுத்து பொய்யாணையிட்டோ இவற்றை போன்ற பாவத்திற்கு உட்பட்டு ஆண்டவருக்கு துரோகம் செய்தால்
அவர் பாவத்திற்கு உட்பட்டு குற்றப்பழி உடையவராய் இருப்பார். அவர் தாம் திருடிக் கொண்டதையோ, ஒடுக்கி பறித்து கொண்டதையோ, தம்மிடம் கொடுக்கப்பட்டிருந்த பொருளையோ, காணாமற் போய் தாம் கண்டெடுத்ததையோ,
பொய்யாணையிட்டு பெற்றுக்கொண்டதையோ இவை அனைத்தையும் திருப்பிக் கொடுக்க வேண்டும். அந்த முதலை முழுமையாக கொடுப்பதோடு அதன் 1/5 பங்கை சேர்த்து குற்றப்பழி நீக்கும் பழி நாளில் உரியவருக்கு கொடுக்க வேண்டும்.
குற்றப்பழி நீக்கும் பலியாக நீ விதிக்கும் மதிப்புக்கு சரியாக பழுதற்ற ஒரு ஆட்டுக்கிடாயை ஆண்டவருக்கு செலுத்தும்படி குற்றப்பழி நீக்கும் பலியாக குருவிடம் செலுத்த வேண்டும்.
அப்பொழுது குரு ஆண்டவருக்கு முன்பாக கறை நீக்கம் செய்வார். இவற்றுள் எதையேனும் செய்து குற்றத்திற்கு உள்ளானால் அது மன்னிக்க பெறும்.
ஆண்டவர் மோசேயிடம் உரைத்தது.
ஆரோனுக்கும் அவன் புதல்வருக்கும் நீ கட்டளையிட்டு சொல்ல வேண்டியது எரிபலி பற்றிய சட்டம் இதுவே. இரவு முழுவதும் காலை வரையும் பலிபீடத்தின் நெருப்பில் மேல் எரிபலி இருக்க வேண்டும். பலிபீடத்தின் மேல் நெருப்பு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும்.
குரு தன் நாற்பட்டு அங்கியை அணிந்து தன் நாற்பட்டு உள்ளாடையை இடுப்பில் கட்டிக்கொள்ள வேண்டும். பலிபீடத்தின் மேல் நெருப்பில் எரித்த எரிபலியின் சாம்பலை எடுத்து பலிபீடத்திற்கு அருகே கொட்ட வேண்டும்.
பின்னர் தன் உடைகளை மாற்றி வேறு ஆடைகள் அணிந்து கொண்டு அந்த சாம்பலை பாளையத்திற்கு வெளியே தூய்மையான இடத்தில் கொண்டு போய் கொட்ட வேண்டும்.
பலிபீடத்தின் மேல் இருக்கிற நெருப்போ அணையாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். காலைதோறும் குரு அதன் மேல் எரியும்படி கட்டைகளை வைத்து அதன் மேல் எரிபலியை அடுக்கி அவற்றின் மீது நல்லுறவு பலிகளின் கொழுப்பை இட்டு எரிக்க வேண்டும்.
பலிபீடத்தின் மேல் நெருப்பு எப்போதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அது ஒருபோதும் அணைந்துவிடலாகாது.
உணவு படையல் பற்றிய சட்டம் இதுவே. ஆண்டவரின் திருமுன் அதை பலிபீடத்திற்கு எதிரே ஆரோனின் புதல்வர் படைக்க வேண்டும்.
அவர்கள் உணவு படையலின் மிருதுவான மாவிலும் அதன் எண்ணெயிலும் உணவு படையலின் மீதிலுள்ள எல்லா சாம்பிராணியிலும் ஒரு கைப்பிடி நிறைய எடுத்து அதை நினைவு படையலாக பலிபீடத்தின் மேல் எரிப்பர். அது ஆண்டவருக்கு உகந்த நறுமணமிக்க நினைவு பலியாகும்.
எஞ்சியதை ஆரோனும் அவன் புதல்வரும் உண்பர். அதை புளிப்பற்றதாக புனித தலத்தில் உண்பர். சந்திப்பு கூடாரத்தின் முற்றத்தில் அதை உண்பர்.
அதை புளிப்பேற்றி சுட வேண்டாம். எனக்கு செலுத்தும் நெருப்பு பலிகளில் அதை நான் அவர்கள் பங்காக கொடுத்துள்ளேன். அது பாவம் போக்கும் பலி போலவும் குற்றப்பழி நீக்கும் பலி போலவும் மிக தூயது.
ஆரோனின் பிள்ளைகளில் ஆண்கள் மட்டுமே அதை உண்ண வேண்டும். இது தலைமுறை தோறும் உங்களுக்கு மாறாத நியமமாய் விளங்கும். ஆண்டவருக்கு செலுத்தும் நெருப்பு பலிகள் எதையும் தொடுகிறவன் தூயவனாய் இருப்பான்.
ஆண்டவர் மோசேயிடம் உரைத்தது:
ஆரோனும் அவன் புதல்வரும் அருள்பொழிவு பெறுகின்ற நாளில் அவனும் அவன் புதல்வரும் ஆண்டவருக்கு கொண்டு வர வேண்டிய படையல் இதுவே. 20 படி அளவான மிருதுவான மாவில் 10ல் ஒரு பங்கை எடுத்து காலையில் பாதியும் மாலையில் பாதியுமாக எந்நாளும் உணவு படையலாக அளிக்க வேண்டும்.
தட்டையான சட்டியில் எண்ணெய் விட்டு அதை சுட வேண்டும். சுட்ட பின்னர் அதை எடுத்து 10 துண்டுகளாக்கி ஆண்டவருக்கே உகந்த நறுமணமிக்க உணவு படையலாக அளிக்க வேண்டும்.
அவன் புதல்வரில் அவனுக்கு பின் அருள் பொழிவு பெறும் குரு என்றென்றும் மாறாத நியமமாக இதை படைக்க வேண்டும். இது ஆண்டவருக்காக முழுவதும் எரிக்கப்படும்.
குருவின் எந்த உணவு படையலும் முழுவதும் எரிக்கப்பட வேண்டும். அதை உண்ணலாகாது.
ஆண்டவர் மோசேயிடம் உரைத்தது:
நீ ஆரோனிடமும் அவன் புதல்வரிடமும் சொல்ல வேண்டியது, பாவம் போக்கும் பலி பற்றிய சட்டம் இதுவே. எரிபலிக்குரியதும் பாவம் போக்கும் பலிக்குரியதும் பலியாக்கப்படுகிற இடத்திலேயே ஆண்டவர் திருமுன் அடிக்கப்பட வேண்டும். அது மிக தூயது.
பாவம் போக்குவதற்கென அதை படைக்கும் குரு அதை உண்பார். சந்திப்பு கூடாரத்தின் முற்றமாகிய தூய தலத்தில் அது உண்ணப்பட வேண்டும்.
அந்த இறைச்சியில் படுகிற எதுவும் தூய்மையானதே.
அதன் இரத்தம் ஒரு துணியில் தெறித்தால் இரத்தம் தெறித்த துணியை தூய தலத்தில் துவைக்க வேண்டும்.
அதை வேக வைத்த மண்பாண்டம் உடைக்கப்பட வேண்டும். வெண்கல பானையில் வேக வைத்தால் அதை தேய்த்து தண்ணீரால் நன்கு கழுவ வேண்டும்.
குருக்களின் ஆண் மக்கள் யாவரும் அதை உண்ணலாம். அது மிக தூயது.
கரை நீக்கம் செய்யும்படி சந்திப்பு கூடாரத்திற்குள் தூயகத்திற்கு கொண்டு வரப்பட்ட இரத்தத்திற்குரிய பாவம் போக்கும் பலி உண்ணப்படலாகாது, நெருப்பில் எரிக்கப்பட வேண்டும்.
பரிசுத்தமாக்கும் பரிசுத்த ஆவி எழுந்து வாருமே. பரிசுத்த பாதையில் வழி நடத்த எம்மில் வாருமே. பரிசுத்தமாக்கும் பரிசுத்த ஆவி எழுந்து வாருமே. பரிசுத்த பாதையில் வழி நடத்த எம்மில் வாருமே.
லேவியர் பிரிவு 7. குற்றப்பழி நீக்கும் பலி பற்றிய கட்டளை இதுவே. அது மிக தூயது.
எரிபலி அளிக்கப்படும் இடத்திலேயே குற்றப்பழி நீக்கும் பலியும் அளிக்கப்பட வேண்டும். அதன் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க வேண்டும்.
அதன் கொழுப்பு முழுவதையும், அதன் கொழுப்பு வாலையும், குடல்களை மூடிய கொழுப்பையும்,
இரு சிறுநீரகங்களையும் அவற்றின் மேல் குடல்களோடு சேர்ந்திருக்கிற கொழுப்பையும் சிறுநீரகங்களோடு கல்லீரலின் மேலிருக்கிற சவ்வையும் எடுத்து
இவற்றை குரு பலிபீடத்தின் மேல் ஆண்டவருக்கு நெருப்பு பலியாக்க வேண்டும். அது குற்றப்பழி நீக்கும் பலி.
குருக்களில் ஆண்மக்கள் யாவரும் அதை உண்பர். அதை தூய தலத்தில் உண்ண வேண்டும். அது மிக தூயது.
பாவம் போக்கும் பலியைப் போன்றதே குற்றப்பழி நீக்கும் பலியும். அவற்றிற்குரிய சட்டம் ஒன்றே. அது கரை நீக்கம் செய்யும் குருவுக்கே உரியது.
ஒருவர் செலுத்தும் எரிபலியின் தோல் அப்பலியை செலுத்தும் குருவுக்கே உரியது.
அடுப்பில் சுட்டதும் பொரிக்கும் சட்டியிலும் தட்டையான சட்டியிலும் தயாரித்ததுமான உணவு படையல் அனைத்தும் அதை செலுத்துகிற குருவுக்கே உரியவை.
எண்ணெயில் பிசைந்ததும் பிசையாததுமான உணவு படையல் அனைத்தும் ஆரோனின் புதல்வர் யாவருக்கும் சரி பங்காக சேரும்.
ஆண்டவருக்கு ஒருவர் செலுத்தும் நல்லுறவு பலி பற்றிய சட்டம் இதுவே.
அவர் அதை நன்றி கடனாக செலுத்தினால் எண்ணெயில் தோய்த்த நெய்யப்பங்கள், எண்ணெய் பூசிய புளிப்பற்ற அடைகள், மெல்லிய மாவினால் எண்ணெயில் நன்கு பிசைந்து செய்த நெய்யப்பங்கள் ஆகியவற்றை நன்றி பலியோடு கொண்டு வர வேண்டும்.
புளித்த மாவினால் செய்த நெய்யப்பங்களை நன்றிக்கடனாக செலுத்தும் நல்லுறவு பலியை தமது நேர்ச்சையாக அவர் கொண்டு வருவார்.
ஒவ்வொரு காணிக்கையிலும் ஒன்றை எடுத்து ஆண்டவருக்குரிய பங்காக படைக்க வேண்டும். இப்பொருள்கள் நல்லுறவு பலியின் இரத்தத்தை தெளிக்கும் குருவுக்கே உரியவை.
நன்றிக்கடனாக செலுத்தும் நல்லுறவு பலியின் இறைச்சி படைக்கப்படும் நாளில் உண்ணப்பட வேண்டும். விடியுமட்டும் அதில் எதையும் மீதி வைக்கலாகாது.
அவர் செலுத்தும் நேர்ச்சை பலி ஒரு பொருத்தனையாகவோ தன்னார்வ பலியாகவோ இருந்தால் அதை படைக்கும் நாளிலும் எஞ்சியதை மறுநாளிலும் உண்ணலாம்.
பலி இறைச்சியில் எஞ்சியிருப்பதெல்லாம் மூன்றாம் நாளில் நெருப்பால் எரிக்கப்பட வேண்டும்.
நல்லுறவு பலி இறைச்சியில் எஞ்சியதை மூன்றாம் நாளில் உண்பது உகந்ததன்று. அதை செலுத்தினவருக்கும் அது பயனளிக்காது. அது அருவருப்பானது. அதை உண்பவர் தம் குற்றப்பழியை சுமப்பார்.
தீட்டான எந்த பொருளிலாவது அதன் இறைச்சி பட நேர்ந்தால் அதை உண்ணலாகாது. அதை நெருப்பில் எரிக்க வேண்டும். மற்ற இறைச்சியையோ தூய்மையாயிருக்கிறவர் எவரும் உண்ணலாம்.
தீட்டுப்பட்ட ஒருவர் ஆண்டவரின் நல்லுறவு பலியின் இறைச்சியை உண்பாராகில் அவர் தம் இனத்தாரிலிருந்து விலக்கப்பட்டவர் ஆவார்.
தீட்டான எதையும் தீட்டுப்பட்ட மனிதரையோ கால்நடையையோ தீட்டான ஊர்வனவற்றையோ ஒருவர் தீண்டியவராக இருந்து ஆண்டவருக்கு படைக்கும் நல்லுறவு பலி இறைச்சியை உண்டால் அவர் தம் இனத்தாரிலிருந்து விலக்கப்பட்டவராவார்.
ஆண்டவர் மோசேயிடம் உரைத்தது:
நீ இஸ்ரவேல் மக்களிடம், மாடு, ஆடு, வெள்ளாடு இவற்றின் கொழுப்பை நீங்கள் உண்ணலாகாது.
தானாய் செத்ததின் கொழுப்பையும் பீருண்டதின் கொழுப்பையும் வேறு செயல்களுக்கு பயன்படுத்தலாமேயன்றி நீங்கள் அதை ஒருபோதும் உண்ணலாகாது.
ஏனெனில் ஆண்டவருக்கு நெருப்பு பலியாக படைக்கும் கால்நடையின் கொழுப்பை உண்கிற எவரும் தம் இனத்தாரிலிருந்து விலக்கப்பட்டவராவார்.
உங்கள் குடியிருப்புகள் எங்கும் பறவையின் இரத்தத்தையோ கால்நடைகளின் இரத்தத்தையோ வேறு எந்த இரத்தத்தையுமோ உண்ணலாகாது.
இரத்தத்தை உண்ணும் எவரும் தம் இனத்தாரிலிருந்து விலக்கப்பட்டவராவார் என்று சொல்.
ஆண்டவர் மோசேயிடம் உரைத்தது:
நீ இஸ்ரவேல் மக்களிடம், ஆண்டவருக்கு நல்லுறவு பலி செலுத்துபவர் தாம் செலுத்தும் நல்லுறவு பலியிலிருந்து ஆண்டவருக்குரிய நேர்ச்சியை கொண்டு வர வேண்டும்.
ஆண்டவருக்குரிய நெருப்பு பலியை அவரே கொண்டு வர வேண்டும். நெஞ்சு கறியையும் அதனோடு அதன் மேலுள்ள கொழுப்பையும் ஆண்டவர் திருமுன் ஆரத்தி பலியாக கொண்டு வர வேண்டும்.
குரு அந்த கொழுப்பை பலிபீடத்தில் எரிப்பார். நெஞ்சுக்கரியோ ஆரோனுக்கும் அவன் புதல்வர்க்கும் உரியதாகும்.
நல்லுறவு பலிகளில் வலது பின்னந்தொடையை குருவிடம் பங்காக கொடுக்க வேண்டும்.
ஆரோனின் புதல்வருள் நல்லுறவு பலியின் இரத்தத்தையும் கொழுப்பையும் செலுத்துகிறவனுக்கு வலது பின்னந்தொடை பங்காகச் சேரும்.
நல்லுறவு பலிகளில் ஆரத்தி பலியாகிய நெஞ்சுக்கரியையும் பங்காகிய பின்னந்தொடையையும் நான் இஸ்ரவேல் மக்களிடமிருந்து எடுத்து குருவாகிய ஆரோனுக்கும் அவன் புதல்வருக்கும் கொடுத்துள்ளேன். இது இஸ்ரவேல் மக்களிடமிருந்து பெறும் நிலையான பங்காகும் என்று சொல்.
ஆரோனும் அவன் புதல்வரும் ஆண்டவருக்குரிய குருக்களாகும்படி அழைத்து வரப்பட்ட நாளிலிருந்து இது ஆண்டவரின் நெருப்பு பலியிலிருந்து அவர்களுக்கென அர்ப்பணிக்கப்பட்ட பங்காகும்.
ஆண்டவர் அவர்களுக்கு அருள் பொழிவு செய்த நாளில் அவர்கள் தலைமுறை தோறும் அவர்களுக்கு மாறாத பங்காக கொடுக்க கட்டளையிட்டார்.
எரிபலி, உணவு படையல், பாவம் போக்கும் பலி, குற்றப்பழி நீக்கும் பலி, திருநிலைப்படுத்தும் பலி, நல்லுறவு பலி ஆகிய பலிகளைப் பற்றிய சட்டம் இதுவே.
தமக்கு செலுத்த வேண்டிய நேர்ச்சைகளை பற்றி ஆண்டவர் இஸ்ரயேல் மக்களுக்கு சீனாய் பாலை நிலத்தில் கட்டளையிட்ட நாளில் மோசேக்கு அவர் சீனாய் மலையில் இட்ட கட்டளைகள் இவையே.
என்றும் வாழும் எந்தன் தெய்வமே, உந்தன் நாமம் போற்றி பாடுவேன். என்றும் வாழும் எந்தன் தெய்வமே, உந்தன் நாமம் போற்றி பாடுவேன். இயேசு என்ற நாமம் மட்டுமே இனி என் வாழ்வில் ஒலிக்கும் கானமே. இயேசு என்ற நாமம் மட்டுமே இனி என் வாழ்வில் ஒலிக்கும் கானமே. Hallelujah, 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 hallelujah. Glory, glory, glory to you, Lord. Glory, glory, glory to you, Lord.
லேவியர் பிரிவு 8. ஆண்டவர் மோசேயிடம்,
நீ ஆரோனையும் அவனுடன் அவன் புதல்வரையும் வரவழைத்து உடைகளையும் திருப்பொழிவு எண்ணெயையும் பாவம் போக்கும் பலிக்காக ஒரு காளையையும் 2 ஆட்டுக்கிடாய்களையும் ஒரு கூடையில் புளிப்பற்ற அப்பங்களையும் கொண்டு வரச் செய்.
மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் சந்திப்பு கூடார நுழைவாயிலின் முன் கூடிவரச் செய் என்றார்.
மோசே தமக்கு ஆண்டவர் கட்டளையிட்டபடி செய்தார். சந்திப்பு கூடார நுழைவாயில் முன் கூட்டமைப்பு குழுமிய போது
மோசே கூட்டமைப்பிடம், இக்காரியத்தை செய்யும்படி ஆண்டவர் கட்டளையிட்டுள்ளார் என்று கூறி,
ஆரோனையும் அவர் புதல்வரையும் வரவழைத்து தண்ணீரில் குளிக்கச் செய்தார்.
உள்ளங்கியை உடுக்கச் செய்து இடைக்கச்சையை கட்டி மேலங்கியை அணிவித்து ஏப்போதை அவர் மேல் போட்டு ஏப்போதின் கைவண்ணப்பட்டையை அவருக்கு கட்டி
மார்பு பட்டையை அவருக்கு அணிவித்து அதில் ஊரிம் தும்மீம் ஆகியவற்றை வைத்து
தலையில் பாகை அணிவித்து பாகையின் மேல் முன்பக்கம் புனித பொன்முடியான பொற்பட்டத்தை கட்டினார்.
பின்னர் மோசே திருப்பொழிவு எண்ணெயை எடுத்து திருவுறைவிடத்தையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் திருப்பொழிவு செய்து புனிதப்படுத்தினார்.
திருப்பொழிவு எண்ணெயில் கொஞ்சம் எடுத்து பலிபீடத்தின் மேல் 7 முறை தெளித்து பலிபீடத்தையும் அதன் அனைத்து கருவிகளையும் நீர் தொட்டியையும் அதன் தாங்கியையும் புனிதப்படுத்தும்படி திருப்பொழிவு செய்து,
ஆரோனின் தலையின் மேல் திருப்பொழிவு எண்ணெயில் கொஞ்சம் வார்த்து அவரை திருநிலைப்படுத்தும்படி அவருக்கு அருள்பொழிவு செய்தார்.
ஆண்டவரது ஆணைப்படி மோசே ஆரோனின் புதல்வரை வரவழைத்து அவர்களுக்கு கோடிட்ட உள்ளாடைகளை உடுவித்து இடைக்கச்சைகளை கட்டி தலையில் பாகை அணிவித்தார்.
பின்னர் பாவம் போக்கும் பலிக்கான காளையை அவர் கொண்டு வந்தார். அதன் தலையின் மேல் ஆரோனும் அவர் புதல்வரும் தங்கள் கைகளை வைத்தனர்.
அது வெட்டப்பட்டது. மோசே அதன் இரத்தத்தில் சிறிது தம் விரலால் எடுத்து பலிபீடத்தின் கொம்புகளைச் சுற்றிலும் பூசி பலிபீடத்திற்காக பாவக்கழுவாய் நிறைவேற்றி எஞ்சிய இரத்தத்தை பலிபீடத்தின் அடியில் ஊற்றி கரை நீக்க பலி செய்வதற்காக அதை புனிதப்படுத்தினார்.
ஆண்டவர் தமக்கு கட்டளையிட்டபடி குடல்கள் மேல் இருந்த கொழுப்பு முழுவதையும் கல்லீரலின் மேலிருந்த சவ்வையும் இரு சிறுநீரகங்களையும் அவற்றின் கொழுப்பையும் பலிபீடத்தில் மோசே எரித்தார்.
காளையின் தோலையும் இறைச்சியையும் சாணத்தையும் பாளையத்திற்கு வெளியே நெருப்பிட்டு கொளுத்தினார்.
பின்னர் அவர் எரிபலிக்கான ஆட்டுக்கிடாயை கொண்டு வந்தார். அதன் தலைமீது ஆரோனும் அவர் புதல்வரும் கைகளை வைத்தனர்.
அது வெட்டப்பட்டது. மோசே அதன் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளித்தார்.
ஆட்டுக்கிடாய் துண்டிக்கப்பட்டது. மோசே அதன் தலையையும் துண்டங்களையும் கொழுப்பையும் எரித்து
குடல்களையும் தொடைகளையும் தண்ணீரால் கழுவிய பின்னர் ஆட்டுக்கிடாய் முழுவதையும் ஆண்டவர் கட்டளையிட்டபடியே பலிபீடத்தின் மேல் எரிபலியாக எரித்தார். இது ஆண்டவருக்கு உகந்த நறுமணமிக்க நெருப்பு பலி.
பின்னர் அவர் திருநிலைப்பாட்டுக்குரிய அடுத்த ஆட்டுக்கிடாயை கொண்டு வந்தார். அதன் தலைமீது ஆரோனும் அவர் புதல்வரும் கைகளை வைத்தனர்.
அது வெட்டப்பட்டது. மோசே அதன் இரத்தத்தில் சிறிது எடுத்து ஆரோனின் வலக்காது மடலிலும் வலக்கை பெருவிரலிலும் வலக்கால் பெருவிரலிலும் பூசினார்.
பின்னர் அவர் ஆரோனின் புதல்வரையும் அழைத்து அவர்களுடைய வலக்காது மடலிலும் வலக்கை பெருவிரலிலும் வலக்கால் பெருவிரலிலும் சிறிது இரத்தத்தை பூசி எஞ்சிய இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளித்து
கொழுப்பையும் கொழுப்பு வாலையும் குடல்கள் மேலிருந்த கொழுப்பு முழுவதையும் கல்லீரலின் மேலிருந்த சவ்வையும் இரு சிறுநீரகங்களையும் அவற்றின் கொழுப்பையும் வலது முன்னந்தொடையையும் எடுத்து
ஆண்டவர் திருமுன் வைத்திருக்கும் புளிப்பற்ற அப்பக்கூடையிலுள்ள புளிப்பற்ற நெய்யப்பம் ஒன்றும் எண்ணெயில் தோய்த்த அப்பம் ஒன்றும் அடை ஒன்றும் எடுத்து அந்த கொழுப்பின் மேலும் வலது முன்னந்தொடையின் மேலும் வைத்து
அவற்றையெல்லாம் ஆரோனின் உள்ளங்கைகளிலும் அவர் புதல்வருடைய உள்ளங்கைகளிலும் வைத்து ஆரத்தி பலியாக ஆண்டவர் திருமுன் அசைத்து
அவற்றை அவர்கள் உள்ளங்கைகளிலிருந்து எடுத்து பலிபீடத்தின் மேல் இருந்த எரிபலியோடு எரித்தார்.
இது திருநிலைப்பாட்டுப் பலி. இது ஆண்டவருக்கு உகந்த நறுமணமிக்க நெருப்புப் பலி.
பின்னர் மோசே நெஞ்சுக்கரியை எடுத்து அதை ஆண்டவர் திருமுன் ஆரத்தி பலியாக அசைத்தார். ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டவாறு திருநிலைப்பாட்டுக்கான ஆட்டுக்கிடாயில் அது மோசேயின் பங்காயிற்று.
மோசே திருப்பொழிவு எண்ணெயிலும் பலிபீடத்தின் மேலிருக்கும் இரத்தத்திலும் சிறிது எடுத்து ஆரோன் மேலும் அவர் தம் உடைகள் மேலும் ஆரோனின் புதல்வர் மேலும் அவர்கள் உடைகள் மேலும் தெளித்தார். இவ்வாறு ஆரோனையும் அவர் உடைகளையும் அவர் புதல்வரையும் அவர்கள் உடைகளையும் புனிதப்படுத்தினார்.
பின்னர் மோசே ஆரோனையும் அவர் புதல்வரையும் நோக்கி, நான் கட்டளையிட்டவாறு அந்த இறைச்சியை சந்திப்பு கூடார நுழைவாயில் முன்பாக சமைத்து அத்துடன் திருநிலைப்பாட்டு காணிக்கை கூடையில் இருக்கும் அப்பத்தையும் உண்பீர்கள்.
இறைச்சியிலும் அப்பத்திலும் எஞ்சியிருப்பதை நெருப்பிலிட்டு கொளுத்திவிடுங்கள்.
திருநிலைப்பாட்டு நாட்கள் முடியும் வரை 7 நாட்கள் சந்திப்பு கூடார நுழைவாயிலை விட்டு நீங்காதீர்கள். 7 நாள்கள் நீங்கள் புனிதப்படுத்தப்படுவீர்கள்.
இன்று செய்யப்பட்டது உங்கள் கறைகளை நீக்குவதற்காக ஆண்டவர் கட்டளையிட்டதாகும்.
நீங்கள் சாகாதபடி 7 நாட்கள் இரவும் பகலும் சந்திப்பு கூடார நுழைவாயிலில் ஆண்டவருக்காக காவல் காப்பீர்கள். இதுவே நான் பெற்ற கட்டளை என்றார்.
மோசேயின் மூலமாக ஆண்டவர் கட்டளையிட்ட எல்லாவற்றையும் ஆரோனும் அவர் புதல்வரும் செய்தனர்.
கவலை வேண்டாம், கலக்கம் வேண்டாம், காலம் முழுவதும் உடனிருப்பேன். கவலை வேண்டாம், கலக்கம் வேண்டாம், காலம் முழுவதும் உடனிருப்பேன். கரம் பிடித்து உன்னை நடத்திடுவேன், கரம் பிடித்து உன்னை நடத்திடுவேன். கவலை வேண்டாம்.
லேவியர் பிரிவு 9. மோசே 8ஆம் நாளில் ஆரோனையும் அவர் புதல்வரையும் இஸ்ரேலின் பெரியோர்களையும் வரவழைத்தார்.
அவர் ஆரோனிடம் கூறியது: நீ பாவம் போக்கும் பலியாக ஊனமற்ற ஒரு காளை கன்றையும் எரிபலியாக ஊனமற்ற ஒரு ஆட்டுக்கிடாயையும் தேர்ந்தெடுத்து ஆண்டவர் திருமுன் கொண்டு வா. நீ சொல்ல வேண்டியது:
இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் திருமுன் பாவக்கழுவாய் பலிக்காக ஒரு வயது நிரம்பிய மருவற்ற காளை கன்று ஒன்றையும் செம்மறி கிடாய் ஒன்றையும்
நல்லுறவு பலிகளுக்காக ஒரு காளையையும் ஒரு ஆட்டுக்கிடாயையும் எண்ணெயோடு கூடிய உணவு படையல்களையும் கொண்டு வாருங்கள்.
ஏனெனில் இன்று ஆண்டவர் உங்களுக்கு தோன்றுவார்.
அவர்கள் மோசே கட்டளையிட்டவற்றை சந்திப்பு கூடாரத்திற்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். சபையார் அனைவரும் வந்து ஆண்டவர் முன்பாக நின்றனர்.
அப்பொழுது மோசே, நீங்கள் செய்யுமாறு ஆண்டவர் கட்டளையிட்டது இதுவே, ஆண்டவரது மாட்சி உங்களுக்கு தோன்றும் என்றார்.
மோசே ஆரோனிடம், நீ பலிபீடத்தருகில் வந்து உன் பாவம் போக்கும் பலியையும் எரிபலியையும் செலுத்தி உனக்காகவும் மக்களுக்காகவும் கறை நீக்கம் செய்வாய். ஆண்டவர் கட்டளைப்படி அதற்காக மக்கள் செலுத்த வேண்டிய பலியையும் செலுத்தி அவர்களுக்காக கறை நீக்கம் செய்வாய் என்றார்.
ஆரோன் பலிபீடத்தருகில் தமக்கென்று பாவ கழுவாய் பலியாக காளைக்கன்று ஒன்றை அடித்தார்.
ஆரோனின் புதல்வர்கள் அதன் இரத்தத்தை அவரிடம் கொண்டு வர, அவர் தம் விரலை அதில் தோய்த்து பலிபீடத்தில் கொம்புகளில் பூசி எஞ்சிய இரத்தத்தை பலிபீடத்திற்கு அடியில் ஊற்றினார்.
பாவம் போக்கும் பலியின் கொழுப்பையும் சிறுநீரகங்களையும் கல்லீரலிலிருந்து எடுத்த ஜவ்வையும் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே பலிபீடத்தின் மேல் சுட்டெரித்து
இறைச்சியையும் தோலையும் பாளையத்திற்கு வெளியே நெருப்பிலிட்டு அழித்தார்.
பின்பு அவர் எரிபலி கிடாயை அடித்தார். ஆரோனின் புதல்வர் அதன் இரத்தத்தை அவரிடம் கொண்டு வர அவர் அதை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளித்தார்.
எரிபலியின் துண்டங்களையும் தலையையும் அவரிடம் கொண்டு வந்தனர். அவர் அவைகளை பலிபீடத்தின் மேல் சுட்டரித்து
குடல்களையும் தொடைகளையும் கழுவி இவற்றை பலிபீடத்தின் மேல் இருக்கும் எரிபலியோடு சுட்டெரித்தார்.
பின்னர் அவர் மக்களுக்கான பலியை பாவம் போக்கும் பலி கிடாயை கொண்டு வந்து அதை கொன்று முன்னதைப் போலவே பாவம் போக்கும் பலியாக செலுத்தினார்.
பின்னர் அவர் எரிபலியை கொண்டு வந்து நியமத்தின்படியே செலுத்தினார்.
உணவு படையல்களை கொண்டு வந்து தம் கை நிறைய எடுத்து காலையில் செலுத்தும் எரிபலியோடு பலிபீடத்தின் மேல் சுட்டெரித்தார்.
பின்னர் மக்களின் நல்லுறவு பலிகளாகிய காளையையும் கிடாயையும் கொன்று அவற்றின் இரத்தத்தை ஆரோனின் புதல்வர் அவரிடத்தில் கொண்டு வந்தனர். அவர் அதை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளித்தார்.
காளையிலும் கிடாயிலுமிருந்து எடுத்த கொழுப்பு வாலையும் குடல்களையும் சிறுநீரகங்களையும் கல்லீரலின் மேலிருந்த சவ்வையும் கொண்டு வந்து
நெஞ்சு கறிகளின் மீது வைத்தார்கள். கொழுப்பு பகுதிகளை பலிபீடத்தின் மேல் ஆரோன் சுட்டெரித்தார்.
நெஞ்சுக்கரியையும் வலது முன்னந்தொடையையும் மோசே நியமித்தபடி ஆரோன் ஆண்டவர் திருமுன் ஆராத்தி பலியாக அசைத்தார்.
பின்னர் ஆரோன் மக்களுக்கு நேராக தம் கைகளை உயர்த்தி அவர்களுக்கு ஆசி வழங்கினார். தாம் பாவம் போக்கும் பலியையும் எரிபலியையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்திய பின் கீழே இறங்கினார்.
மோசேயும் ஆரோனும் சந்திப்பு கூடாரத்தினுள் நுழைந்தனர். பின்னர் வெளியே வந்து மக்களுக்கு ஆசி வழங்கினர். அப்போது ஆண்டவருடைய மாட்சி மக்கள் அனைவருக்கும் தோன்றியது.
ஆண்டவர் முன்னிலையிலிருந்து நெருப்பு புறப்பட்டு வந்து பலிபீடத்தின் மேலிருந்த எரிபலியையும் கொழுப்பையும் விழுங்கியது. மக்கள் அதை கண்டு ஆரவாரம் செய்து முகம் குப்புற விழுந்தனர்.
கடவுளை நோக்கி நம்பிக்கையோடு ஜெபம் செய்வோம்.
இரக்கமும் அன்பும் நிறைந்த வானகத் தந்தையே, நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். உயிரளிக்கக்கூடிய, வாழ்வு தரக்கூடிய உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் வாசிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை, ஒரு பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். உமக்கு நன்றி. லேவியருடைய புத்தகத்தை நாங்கள் வாசிக்கக்கூடிய இந்த நாளுக்காய், இந்த நாட்களுக்காய் உமக்கு நன்றி கூறுகிறோம். லேவியருடைய நூல் உம்மை தூயவர் என்றும், நீர் இரக்கம் நிறைந்த கடவுள் என்றும், நீரே ஒரே கடவுள் என்றும் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறது. அந்த ஒரு புனித செய்திக்காய் உமக்கு நன்றி கூறுகிறோம். உம்மை மட்டும் தேடாமல் பிறரையும் தேட வேண்டும். எங்களுக்கு அடுத்திருப்பவர் மீது உண்மையான அன்பு கொண்டு நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய குடும்ப வாழ்வுக்கு, எங்களுடைய சமூக வாழ்வுக்கு ஏற்ற அந்த சட்டங்களை, நெறிமுறைகளை ஆண்டவரே இந்த புத்தகத்திலே நீர் கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி கூறுகிறோம். குடும்பங்களிலும் சமூகத்திலும் நல்ல உறவுகள் ஏற்படச் செய்யும். பொய்மைகள் மறைந்து, போலித்தனமான உறவுகள் மறைந்து நல்ல உறவுகள் எங்கள் சமூகத்திலே தழைத்தோங்க செய்யும். நாங்களும் உம்முடைய அன்பு கட்டளைகளை எங்களுடைய வாழ்வில் ஏற்று உமக்கு பிரமாணிக்கமான வாழ்க்கை வாழ்ந்து உம்முடைய அன்பு பிள்ளைகளாக மகிழ்ச்சியோடு, அமைதியோடு, சமாதானத்தோடு வாழச் செய்வீராக. இந்த மன்றாட்டுக்கள் அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.